தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Netflix இப்போதைக்கு உலகத்தை கட்டி ஆண்டுகிட்டு இருக்கிற OTT பிளாட்ஃபார்ம்னா இவங்க தான். இவங்க இதோடு நிற்காம அடுத்து பெரிய இடம் கை வைக்கிறாங்க. இதை பார்த்து பல DC ஃபேன்ஸும் ஆஹா நெட்ஃப்ளிக்ஸ் உள்ள வராங்களா, ரைட்டு தலைவா இவங்க நிறைய சொதப்பிட்டாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு அட்வைஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டீல் என்ன முடியல, அதுக்குள்ள என்னென்ன கலைபரம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா? ஒரு நாட்டோட அதிபர் இதில் இன்டர்ஃபியர் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி தான் சொல்றேன். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாலிவுட் படங்கள் நிறைய பேரும் பார்த்துருப்பீங்க. இப்போ ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில சிவில் வார் போன அப்படிங்க இருக்கும், அப்படிதான் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த Warner Bros இருக்குல்ல, இந்த லோகோவை நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க. இந்த Warner Bros எப்படியாவது நம்ம வாங்கிடணும்னு நெட்ஃப்ளிக்ஸ் துடிச்சிக்கிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இது மட்டும் நடந்துருச்சுன்னு வைங்க, இது வரைக்கும் நடக்கல, ஒருவேளை இது நடந்துருச்சு அப்படின்னா the most powerful entertainment கம்பெனியா நெட்ஃப்ளிக்ஸ் மேலே வந்துடும். உலகத்திலேயே சொல்கிறேன், நெட்ஃப்ளிக்ஸ் மேலே வந்துடும். ஏன்னா இங்கே தான் Harry Potter, Game of Thrones, இன்னும் நிறையங்க டிவி சீரீஸாக இருக்கட்டும் படங்களாக இருக்கட்டும் எல்லாம் இவங்க தான் ஓன் பண்ணி வச்சிருக்காங்க அந்த Warner Brosல. அப்பேற்பட்ட அந்த பெரிய அஸ்திவாரத்தை ஆட்டங்கான வச்சிருக்கு நெட்ஃப்ளிக்ஸ். ஒட்டு மொத்தமாக நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக கூகுள் ஒரு வேலையை பண்ணும் ஆரம்பத்திலிருந்து. சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்பை எதனா புதுசு புதுசாக ஐடியாஸ் என்ன கிரியேட் பண்ணி அதை லைட்டாக எக்ஸிக்யூட் பண்ணால் போதும். ஒரு இடத்துல ஓகே இது நல்லா ஃபியூச்சர் பிஸ்னஸாக இருக்கும் போல இருக்கேன் அப்படின்னு கூகுள் நினச்சிருச்சுன்னா அந்த சர்வீஸை ஆரம்பிச்சாங்களே அவங்க கனவுலேயே நினச்சி பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட்டை சொல்லி எப்படியாச்சும் அந்த பிஸ்னஸை வளர்ச்சி போட்டுருவாங்க. யூடியூப் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? கூகுளாக ஆரம்பிச்சது கிடையாது, சின்ன சின்ன பசங்க சேர்ந்து ஆரம்பிச்ச ஒன்று. அது நல்லா ஷைன் ஆகுதுன்னு தெரிஞ்சுதான் கூகுள் அதை வாங்கி போட்டு இப்போ பாருங்க யூடியூப் எந்த அளவுக்கு உலகம் ஃபுல்லாக வியாபிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதே போல ஒரு ஃபார்முலாவை தான் நெட்ஃப்ளிக்ஸ் கையில் எடுத்திருக்கு. இந்த Warner Bros Discoveryன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதை ரெண்டு பிரான்ச்சாக பிரிச்சுப்போம். ஒரு பிரான்ச் பார்த்தீங்கன்னா Warner Bros HBO and HBO Max. இந்த கேட்டகரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா படங்கள் அப்புறம் டிவி ஷோஸ் எல்லாமே அடங்கிடுவாங்க. இன்னொரு பிரான்ச் பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி குளோபல்னு சொல்லுவாங்க. இதில் இந்த CNN அப்புறம் TLC இதெல்லாமே சேர்ந்து வந்துடும். இதில் இந்த கேபிள் நெட்ஒர்க்ஸ் இருக்குல்ல அது எல்லாமும் இதில் அடங்கிடும். ஸோ இது ரெண்டு தொகுப்புகளும் சேர்ந்தது தான் Warner Bros Discoveryன்னு சொல்லுவாங்க. எதுக்குப்பா இதை விளக்கம் கொடுக்குறேன்னு கேட்குறீங்களா? இதை மைண்டில் வைங்க, இது புரிஞ்சாதான் கண்டென்ட் முழுமையாக புரியுமே. ஓகே, நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பண்ணுது, நாம எப்படியாவது இந்த Warner Bros Discoveryயோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் இருக்குல்ல அதை வாங்கிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. என்னென்னது? இந்த Warner Bros plus HBO plus HBO Max இதை வாங்கிவிட முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு ஒரு டீல் அமௌண்ட்டை சொன்னாங்க மக்களே. எவ்வளோ தெரியுமா? நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் 7.5 லட்சம் கோடி ரூபாய். எப்படி 7.5 லட்சம் கோடி ரூபாவை அவங்க டீல் அமௌண்ட் முன் வைக்கிறாங்க. இதில் இந்த வார்னர் பிராஸ்க்கு இருக்க டெட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்ந்தே வந்துடும். கடன்றதெல்லாம் சேர்த்து அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்து டீலை கொடுக்குறாங்க. இந்த காம்காஸ்ட் இருக்குல்ல, அவங்களும் நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க ஆரம்பத்தில். சரி நம்மளும் உள்ளே போய் கேட்போம் அப்படின்ட்டு. ஆனால் காம்காஸ்ட் கிட்ட நெட்ஃப்ளிக்ஸ் ஆஃபர் பண்ணுற அளவுக்கு அமௌண்ட்டு பெருசாக இல்லை. ஸோ அவங்க அப்படியே அந்த ரேஸ்லேருந்து ஒதுங்கவே நெட்ஃப்ளிக்ஸ் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக அந்த ரேஸில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காம்காஸ்ட், நெட்ஃப்ளிக்ஸ் இவங்களுக்குலாம் முன்னாடி ஒருத்தவங்க வந்தாங்க வாங்குறதுக்கு வார்னர் பிராஸை. யார் தெரியுமா? Paramount Skydance. Paramount Hollywood படங்கள் சார்ந்து இந்த பேரையும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இவங்க தான் இந்த ரேஸில் முதல்ல வந்தவங்களே. ஆனால் இவங்க கோட் பண்ண அமௌண்ட் இருக்குல்ல, அது அந்த வார்னர் பிராஸ்க்கு பெருசாக மனசு ஒப்பலைங்க. என்ன இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க வேணான்ட்டு ஒதுக்கிட்டாங்க. Paramount திரும்ப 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 ஒரு அமௌண்ட்டை கோட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் வார்னர் பிராஸ் வேணா வேணா வேணான்னு ஒதுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு கம்மியான அமௌண்ட்டாக இருந்துச்சு. இந்த மேட்ரு தெரிஞ்சுக்கிட்டு தான் காம்காஸ்ட்டும் இன்னொரு பக்கம் நெட்ஃப்ளிக்ஸும் டீலுக்குள்ளே வந்தாங்களே. புரிஞ்சிச்சா ஃப்ளாஷ்பேக்கு? ஓகே. இந்த Paramount ஸ்கைடான்ஸ் இருக்குல்ல, இது என்ன தெரியுமா பிளான் பண்ணுது? வார்னர் பிராஸ் டிஸ்கவரியோட அந்த ஒரு பிரான்ச் மட்டும் இல்லை, அந்த ஒட்டு மொத்தமாக என்டையர் warner bros discovery நம்ம வாங்கினோன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ் கோட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சுக்காக மட்டும்தான். ஆனால் இவங்க கோட் பண்ணுறது ஒட்டு மொத்தமாக வார்னர் பிராஸ் டிஸ்கவரிக்காக. வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த ஸ்கை டான்ஸுக்கு சிஇஓ யார் தெரியுமா? David Ellison. Ellison ஏதோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, வேற யாரும் இல்லை, ஆரக்கிள் கார்பரேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதோட கோ ஃபவுண்டர் இருக்கார்ல, உலகத்தோட ரிச்சஸ்ட் பர்சன்ல முக்கியமான ஒரு நபர் லாரி எலிசன். அவரோட பையன் தாங்க இவர். அவர் தான் இப்போ ஸ்கை டான்ஸோட சிஇஓவாக இருக்காப்ல. இந்த லாரி எலிசனை பற்றி சொல்லணும்னா, டொனால்ட் Trump இருக்கார்ல, அவருக்கு ரொம்ப பெரிய ஜிகிடி தோஸ்து. டொனால்ட் ட்ரம்ப்பை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற திறன் லாரி எலிசனுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு ஜிகிடி தோஸ்து. ஸோ Trump என்ன விரும்புவாப்புல, நம்ம ஃப்ரெண்டோட பையன் அவர் தான் அங்கே சிஇஓவாக இருக்காப்புல, Paramount ஸ்கை டான்ஸாக இருந்து, அப்புறம் எதுக்காக டீலை நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட போகணும், இந்த டீலை பேரமௌண்ட்டே முடிச்சா நல்லா இருக்கும்ல, வார்னர் பிராஸை ஃபுல்லாக வாங்குறது டிஸ்கவரியை அப்படின்னு தான் Trump நினச்சிட்டு இருப்பார். ஓகேவா? ஸோ Paramount இதில் வின் பண்ணால் மட்டும்தான், இந்த டீல் ரேஸில் வின் பண்ணால் மட்டும்தான் Trump சந்தோஷப்படுவார். ஆனால் அமௌண்ட்டு அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நிற்கணும்ல. என்னதான் Paramount ஸ்கைடான்ஸ் ஒரு அமௌண்ட்டை கோட் பண்ணாலும் அது இந்த வார்னருக்கு ஆஹ ஒப்பவே இல்லை. அவங்க ரிஜெக்ட் பண்ண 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 ஒரு ஒரு முறை புதிய புதிய ஆஃபர்ஸை இந்த Paramount முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த வார்னரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் லோ காஸ்ட்டாக இருக்குது, எங்களுக்கு இது தேவையில்ல, நாங்கள் ஹியூஜாக அமௌண்ட் எதிர்பார்க்குறோம், அப்போ தான் நாங்கள் இதுக்கப்புறம் ஃபியூச்சர் எதனா பண்ண முடியுன்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டைமில் நெட்ஃப்ளிக்ஸ் உள்ளே வந்துச்சா Trump கொஞ்சம் அப்செட்டுங்க. நெட்ஃப்ளிக்ஸ் உள்ளே வந்ததுமே. ஜெரட் குஷ்னர் யார் தெரியுமா? ட்ரம்ப்போட மருமகன். இவர் எப்படி இப்போ இந்த கதைக்குள்ளே வராருன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக அந்த Paramount இருக்குல்ல, அவங்க முதல்ல கோட் பண்ணி அந்த அமௌண்ட்லாம் வேணாம் வேணான்னு சொன்னாங்க பாருங்க வார்னர். இதுக்கப்புறம் இவருக்காவது விஷயம் போயிருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அமெரிக்காவில் முதலீடு பண்ண வாங்கன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா, கத்தார், அபுதாபி இங்கே இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் பல பேர் அழைப்பு விடுத்தார் பார்த்தீங்களா. Trump அங்கெல்லாம் போயிருக்கும்போது அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு அவர் தரப்புல இருந்தோம். மாமா அழைப்பு விடுத்ததை மருமக கரெக்டாக இப்போ யூஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாப்புல. ஸோ இதுக்கு முன்னாடி வார்னர் சார்ந்து இந்த Paramount கோட் பண்ண அமௌண்ட் இருக்குல்ல, அதை விட ஹியூஜான ஒரு அமௌண்ட்டை அவங்க இப்போ கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் டொனால்ட் Trump, இன்னொரு பக்கம் குஷ்னர், இவங்க ரெண்டு பேரோட ஆசையும் இப்போதைக்கு இருக்கிறது Paramount இந்த டீலில் வின் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
பட் ஆனால் ட்ரம்ப்போட சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஏங்க எங்கால் பார்க்காத காசு பணமா, அவருக்கு இந்த டீலை யார் முடிச்சா என்ன முடிக்கலாம் என்ன, எங்களுக்கு தெரிஞ்சு Trump அவர்கள் கர்ஷ்னர் கிட்ட பேசி கூட இருக்க மாட்டார் இந்த விஷயத்தை பற்றிலாம். ஆனால் செய்திகளில் ஃபுல்லாக மாமனும் மருமகனும் சேர்ந்து பெரிய டீலுக்கு ஏதோ பிளான் போட்டுட்டு இருக்காங்க மாதிரி செய்திகளை போடுறீங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு மேட்டர் மக்களே, எப்போ அந்த ஜாரட் கஷ்னரோட பேர் உள்ளே வர ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் Paramount முன்வைக்கிற அந்த டீலோட வேர்த் இருக்குல்ல மேலே போயிடுச்சு, நெட்ஃப்ளிக்ஸை விட மேலே போயிடுச்சு. எவ்வளோ தெரியுமா? இந்திய ரூபாய் மதிப்பில் 9.74 லட்சம் கோடி ரூபாய். எந்த அளவுக்கு போயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ கர்ஷ்னர் கைவண்ணம் படாமல் இந்த அளவுக்கு அமௌண்ட்டை மேலே ஏற்றி வச்சிருப்பாங்க அவங்க. ஸோ இந்த ஆஃபர் இருக்குல்ல, இதுக்கு இன்னும் ஓகே ஓகே இல்லை அப்படின்ட்டு Warner Bros Discovery அஃபிஷியலாக சொல்லவே இல்லை. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓஹோ, நாம காத்து கிடந்தா இந்த அளவுக்கு அமௌண்ட் மேலே ஏறும் போல இருக்குன்னு அவங்க வெயிட் பண்ணுறாங்க போல இருக்கு. இதில் என்ன தெரியுமா ஒரு பிரச்சனை, உலகளாவிய தேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்களே அவங்க பேனிக் ஆயிட்டாங்க. நான் ப்ரோ எங்கேயும் நடக்கிற டீலு இங்கேயும் பேனிக் ஆகணும்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குது. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் மட்டும் இந்த டீலை ஓகே பண்ணி முடிச்சிருச்சு அப்படின்னா என்ன தெரியுமா நடக்கும்? உலகம் முழுக்க இந்த தியேட்டர் ஓனர்ஸ் இருக்காங்களே அவங்க ஒரு கட்டத்தில் தேட்டரை மூடிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த பயத்தோட ஆரம்ப புள்ளி தான் இப்போ அதிகரிச்சிருக்கு. ப்ரோ புரியலையே, நெட்ஃப்ளிக்ஸ் இந்த டீலை ஓகே பண்ணால் அப்படி என்ன ஆக போகுது தேட்டர் ஓனர் சார்ந்தோ படங்கள் சார்ந்தோ தியேட்டர் ரிலீஸ் சார்ந்தோ கேட்டிங்கன்னா அதை இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒருவேளை நெட்ஃப்ளிக்ஸ் இந்த வார்னர் ப்ராஸ் டீலை சைன் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5 விஷயங்கள் நடக்கும். அதில் மொதல் விஷயம், எல்லா படங்கள் சார்ந்த ஷூட்டிங்கை இவங்க அவுட் சோர்ஸ் பண்ணுற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட கொடுத்து எடுக்க வேணாம். அவங்க ஸ்டுடியோ வந்துருமா கையில்? ஏன்னா வார்னர் ப்ராஸ் டீலை முடிச்சாங்கன்னா ஸ்டுடியோ கையில் வந்துருமா, அங்கேயே எல்லாத்தையும் ஷூட் பண்ணி முடிச்சிக்கலாம். அவங்க செலவு பண்ணுறது பயங்கரமாக குறைய ஆரம்பிச்சிடும். இது நெட்ஃப்ளிக்ஸ் நல்லது. Okay right. அடுத்து டைரக்ட் OTT release இருக்குல்ல, இந்த விஷயம் இதுக்கப்புறம் 100% மாறிட்டு அப்படிங்க இருக்கும். புரியலையா? தெளிவாக சொல்கிறேன். நமக்கு பிடிச்ச அபிமானமான நடிகர்களோட படங்களை நம்ம தேட்டரில் போய் பயங்கரமாக பார்த்து செலிப்ரேட் பண்ணுறோம்ல, அந்த படங்கள் எல்லாமே இனிமேல் OTTயில் மட்டும்தான் வரும், நெட்ஃப்ளிக்ஸில் மட்டும்தான் வரும்னு அந்த அளவுக்கு விஷயத்தை கொண்டு வந்துட்டா ப்ரோ நடக்கிற காரியமா? அவங்க தேட்டரில் போகிறது அதிகமாக காசு பார்க்க ட்ரை பண்ணுவாங்க படக்குழு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம் மக்களே. எந்த ஒரு படம் எடுக்கிறதும் மக்களை என்டர்டெயின் பண்ணுறதையும் தாண்டி முதல் நோக்கம் பிஸ்னஸ். இப்போ தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் அந்த படம் ஒரு 200 கோடி சம்பாதிக்கும். இதே OTTயில் ரிலீஸ் பண்ணால் அந்த OTT காரங்களும் ஒரு 300 கோடி கொடுத்துருவான்னு வைங்க. அந்த படக்குழு முதல்ல எந்த சாய்ஸை முன் வைப்பாங்க? OTT பக்கம் தானே போவாங்க. ஸோ இந்த பயம் பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மூணாவது விஷயம், காம்படிட்டர்ஸே இருக்க மாட்டாங்க நெட்ஃப்ளிக்ஸுக்கு. இந்த டீல் மட்டும் சைன் ஆயிடுச்சுன்னா காம்படிட்டர்ஸே இல்லாமல் மொனோபோலியாக மாறினா நிலைமை எப்படி ஆகும்னு நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு இண்டிகோ எடுத்துக்கங்க, என்ன ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாலாவது விஷயம், இந்த எக்ஸ்டர்னல் ப்ரொடியூசர்ஸ் இருப்பாங்களே, OTT தளம் சார்ந்து இல்லாமல் நிறைய தயாரிப்பாளர்கள் பார்ப்பீங்க. நம்ம தான் சங்கம் கூட இருக்கே ஃபுல்லாக தயாரிப்பாளர் சங்கம்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு வேலையெல்லாம் போயிடும். அவங்க படமெல்லாம் எடுக்க முடியாது. இதுக்கப்புறம் எடுத்தாலும் இங்கே லோக்கலில் விற்று அவங்க ஓட்டிக்க வேண்டியதான். OTT business சார்ந்து யோசிச்சே பார்க்க முடியாது. கடைசியான விஷயம் என்னன்னா, நெட்ஃப்ளிக்ஸோட சந்தாதாரர்களாக பல பேர் இருப்பீங்களே, எவ்வளோ பே பண்ணுறீங்க?
இதை விட பல மடங்கு அதிகமாக காசு உங்ககிட்ட பிடுங்க நெட்ஃப்ளிக்ஸ் ரெடியாக இருந்துச்சுன்னா கொடுக்க நீங்கள் தயங்குவீங்களா? கண்டிப்பாக தயங்குவோம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு மாதம் மாதம் இப்படி போகுதுன்னா கடுப்பாக தான் செய்யும். சாதாரணமாக நெட்ஃப்ளிக்ஸ் அந்தளவுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இவ்வளோ பேர் டீலை சைன் பண்ணி அவ்வளோ கான்டென்ட்ஸ் அவங்களோட பிளாட்ஃபார்மில் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. யோசிச்சு பாருங்க எவ்வளோ தூரம் அவங்களோட ப்ரைஸிங்கை மேலே தூக்கி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ புரியுதா இது எவ்வளோ முக்கியமான டீல்னு சொல்லிட்டு? ஒரு ஃபேக்ட் ஒன்று சொல்லிடுறேன், நெட்ஃப்ளிக்ஸ் இன்னும் சைன் பண்ணலை. ஒருவேளை சைன் பண்ணிட்டா கூட உடனே அந்த கையகப்படுத்துகிற விஷயத்தை அவங்களால ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட முடியாது. குறைஞ்சது 12 மாசங்கள்ல இருந்து 18 மாசங்கள் வரைக்கும் தேவைப்படும் இந்த டீலை ஒட்டு மொத்தமாக அவங்க முடிச்சு எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஆனால் இந்த பேமெண்ட் இருக்குல்ல, அது மட்டும் சில நாட்கள் சார்ந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சாகணும். இந்த ரெகுலேட்டரி ஹர்டல்ஸ்னு சில விஷயங்கள் இருக்குங்க, சட்டத்திட்டங்கள் சட்ட விதிகள் இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய டீலை நெட்ஃப்ளிக்ஸ் முடிக்குது அப்படின்னா இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்த அங்கே இருக்க சட்ட வல்லுநர்கள் ஃபுல்லாக அலசி பார்க்கணும். ஒரு சின்ன மைனஸ் ஏற்படுறதா இருந்தாலும் அந்த இண்டஸ்ட்ரி கொலாப்ஸ் ஆகிறதுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அப்படி இழுத்துட்டு போகுன்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இந்த டீலை நடத்த விட மாட்டாங்க. அதே இப்போ Trump வர அவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிச்சா இன்னும் அதிகமாக தலையீடு பண்ணுவார் பாருங்க. இதுக்கப்புறம் ஆக்சுவலாக இந்த டீல் மட்டும் முடிஞ்சது அப்படின்னா இந்த உலக ஸ்ட்ரீமிங் மார்க்கெட் இருக்குல்ல, இதில் நெட்ஃப்ளிக்ஸோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் 30% மேலே போயிடும். எவ்வளோ? 30%. கிட்டத்தட்ட மோனோபோலிக்கு சமம் தான் இது. ஸோ இந்த மோனோபோலி மார்க்கெட் இருக்குல்ல, அது எந்த மார்க்கெட்டுக்கும் ஏற்ற விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸாக வேணால் எடுத்துங்க, மோனோபோலி இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. அந்த ஒரு பிளாட்ஃபார்முக்கு அந்த ஒரு கம்பெனி ஏதோ பிரச்சனைனாக்கா அந்த சர்வீஸ் அவைல் பண்ணிட்டு இருக்க எல்லா மக்களும் பாதிக்கப்பட தான் செய்வாங்க. Trump பப்ளிக்காக இப்போ ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்ணாருங்க. என்ன தெரியுமா சொன்னார்? ஆக்சுவலாக செய்தியாளர்கள் வாயை பிடுங்கினாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். செய்தியாளர்கள் கேட்க போய் பல விஷயங்களை சொன்னாப்ல. ஆனால் இது போல விஷயம் வெளியே சொல்ல மாட்டாங்க யாரும். ஆனால் அந்த மனுஷன் சொல்லிட்டு போயிருக்காரு. அதான் Trump. ஆமாங்க, அந்த டீலை பற்றி நான் கேள்விப்பட்டேங்க, நம்ம என்ன பண்ணோம், பொருளாதார வல்லுநர்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மார்க்கெட் ஷேரில் ஒரு பெரிய இடத்த பிடிக்க விரும்புகிறாங்க. அதை நிறைய கம்பெனிஸ் பண்ண நினைப்பாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் ரொம்ப அதிகமாக ஆசைப்படுதோ அப்படின்னு எனக்கு தோன்றதா Trump சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி எல்லாருமே கொஞ்சம் கலந்து ஆலோசனை பண்ணி தான் நம்ம முடிவெடுக்க முடியும்னு Trump சொல்லியிருக்காப்புல. நெட்ஃப்ளிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏன்ப்பா அமெரிக்கா அதிபர் டைரக்டாக இன்வால்வ் ஆகிறாருன்ற விஷயம் சில பேர் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் மக்களே, இது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சின்ன சின்ன டீல்லாம் கிடையாது, மேசிவான டீலு. உலகளாவிய என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அதே புரட்டி போகிற டீலு. அந்த விஷயத்தில் அமெரிக்க அதிபர் தலையில்லைன்னா வேற எப்படிங்க? ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க ஹாலிவுட் வேற. இந்த டீல் எதனா சைன் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் ஹாலிவுட் நம்ம பார்க்க போகிறது வேற மாதிரி மாறிடும். ஏன்னா அங்கே எதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் இங்கே வரைக்கும் கொண்டு வராங்க. சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஒரு நபரை குறிப்பிட்டு Trump பேசியிருந்தாருங்க, டெட்டுன்ற நபரை. டெட் ரொம்ப நல்ல மனுஷன்பா, அவர் வேலை என்னவோ கரெக்டாக செய்வார்ப்பா, இந்த மாடர்ன் இண்டஸ்ட்ரியில இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியில அவரோட பங்களிப்பு ரொம்ப அதிகம்ப்பா அப்படி இப்படின்னு ஆகா ஓஹோன்னு பேசினாரு. டெட்னா யாரு ப்ரோ? பேரமௌண்ட்ல இருக்கிற ஒரு ஆளா என்ன? ஏன்னா கிருஷ்ணருக்கும் சரி ட்ரம்ப்புக்கும் சரி Paramount தானே ஃபேவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா Paramount ஆள் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குல்ல அதோட CEO. நாடா இது நெட்ஃப்ளிக்ஸ் CEO எதுக்கா இவர் ஆகா ஓஹோன்னு பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். இவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா இந்த டெட் சாரண்டர்ஸ் இருக்கார்ல, இவர் கடந்த நவம்பர் மாதம் வாக்கில் ஒயிட் ஹவுஸுக்கு போனாருங்க ட்ரம்ப்பை மீட் பண்ணுறதுக்காக. அங்கே ட்ரம்ப்பை மீட் பண்ணி பல விஷயங்கள் பேசினாப்ல. பேசி முடிச்சுதான் ஒரு தகவல் வெளியே வந்துச்சு அங்கே இருக்க அமெரிக்க ஊடகங்கள் மத்தியில். அது என்னன்னா, இந்த Warner Bros deal இருக்குல்ல, இதை பற்றி Trump கிட்ட இவர் அப்போவே பேசியிருக்காப்லையா. இப்படிதான் அமெரிக்க ஊடகங்கள் சொல்லுது. பட் Trump இதை கேட்டால் அவர் வாயை திறக்க மாட்டார், அவ்வளோ சீக்கிரம் அவர் இதை பற்றி பெருசாக பேச மாட்டாப்ல. ஆனால் இந்த டைமில் Trump இந்த டீலை அப்போஸ் பண்ணவே இல்லையா, ஓகேன்னு விட்டுருக்காப்லையா. அப்படின்னா கர்ஷ்னர் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் Trump லைட்டாக எதிர் ஸ்டாண்ட் எடுத்திருக்க விஷயம் நடந்திருக்கணும். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரு வினா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஹாலிவுட்டின் ஷேக்கிங் நவ்வுன்ற அந்த ஹெட்லைனை தான் எல்லா இடங்களையும் பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா உலக சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே ஹாலிவுட்டோட இடத்த வேற எந்த இண்டஸ்ட்ரிங்க பிடிக்க முடியும்? ஸோ கிங் ஆஃப் கான்டென்ட் அப்படின்ற பேர் இதுக்கப்புறம் எந்த பிராண்டு கிடைக்க போது நீங்க நம்புறீங்க? இந்த டீல் இருக்குல்ல, இது ஒருவேளை முடியுதுன்ற பட்சத்தில் யார் இந்த டீல்ல வெற்றியாளராக இருக்கணும்னு விரும்புறீங்க? எதுக்காக? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.